Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதி சேக்கிழார். ஆமாம், சேக்கிழாரின் அவதாரத்தலம் குன்றத்தூராகும். சிவன் அருள் பெற்று முக்தி அடைந்தவர்கள் 63 நாயன்மார்கள். இவர்களுடைய வாழ்க்கையை திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் பெரிய புராணம் என்னும் காப்பியமாக நமக்கு அருளி செய்தவர் சேக்கிழார். இந்த பகுதியை ஆண்ட இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்று அறியப்பட்ட அனபாய சோழனின் அவையில் அமைச்சராக பணியாற்றிய வெள்ளியங்கிரி தேவரின் மகன் அருண்மொழிராம தேவர் குலப்பெயரால் சேக்கிழார் என்று அழைக்கப்பட்டார். இது கிபி 12ஆம் நூற்றாண்டு. சிறு வயதிலேயே புலமையுடன் இருந்த சேக்கிழாரை மன்னன் தனது அமைச்சராக்கி கொண்டான். அவருக்கு உத்தம சோழ பல்லவர் என்று சிறப்பு பெயரிட்டும் அழைத்து வந்தான். சிவபக்தனான மன்னன் சமண மதத்தின் மீது நாட்டம் கொண்டு சமண மத நூல்களை படித்து வந்தான். சீவக சிந்தாமணி, இது சமண நூல். சீவக சிந்தாமணி உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த சீவக சிந்தாமணி ஒரு சமண நூல். மன்னனை திருத்த எண்ணிய சேக்கிழார் அவனிடம் சிவன் அடியவர்களுக்கு காட்சி தந்த பெருமைகளை சொல்லும் நூல்களை படிக்கும்படி அறிவுறுத்தினார். சேக்கிழாரின் சொல் கேட்ட மன்னன் தனக்கு சிவனுடைய பெருமைகளை கூறும்படி கேட்டுக்கொண்டார். அவரிடம் சிவன் அருள் பெற்ற நாயன்மார்களின் வரலாற்றை கூறினார். மன்னன் மிகவும் மகிழ்ந்தான். நாயன்மார்களின் வரலாற்றை ஒரு காவியமாகவே எழுதும்படி மன்னன் சேக்கிழாரிடம் வேண்டிக் கொண்டான். சேக்கிழாரும் சம்மதிக்கவே பொன் பொருள் கொடுத்து சிதம்பரத்திற்கு அனுப்பி வைத்தான். சேக்கிழார் நடராஜரை வழிபட அசரீரியாக சிவபெருமான் முதலடியை எடுத்து கொடுத்தார். உலகலாம் என்கின்ற அடியை எடுத்து கொடுத்தார். அந்த பெரிய புராணத்தின் முதல் பாட்டு, முதல் வார்த்தை உலகலாம். உலகலாம் உணர்ந்தோதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் அப்படிங்கிற முதல் பாட்டு, முதல் அடி உலகலாம். இது சிதம்பரத்தில் சேக்கிழார்.